வணக்கங்க. ஆண்டிப்பட்டின்னு பேர் உருவானது ஆண்டிகள் வந்து இந்த இடத்துல நிறையா பாரு தவம் பண்ணியிருக்காங்கங்க. ஆமாம், உள்ளே இருக்க லிங்கம் வந்து ஜோதி லிங்கமாக இருக்குது. அம்மன் வந்து முன்னாடி வச்சுருக்காங்க. முன்னாடி படியில் ஏறும்போது அம்மனை ஒரு வணங்கு வணங்கிட்டு சிவனை வணங்குறது மாதிரி பண்ணியிருக்காங்கங்க. ஆண்டிகள் தவம் இருந்து இங்கே இருந்ததுனால ஆண்டிப்பட்டின்னு பேர் வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோபுரத்தை பார்த்தீங்கன்னா அச்சு அசல் மீனாட்சி அம்மன் கோயில். இங்கே சின்ன கோபுரமாக இருக்குது, அது பெரிய கோபுரமாக இருக்குது. அதே மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்க மாதிரி இங்கேயும் நாலு வாசல் இருக்குங்க.
நம்மளதாங்க கோபுரத்தை பார்த்தா வானத்தை சேர்த்து பார்க்குறது மாதிரி கட்டடக்கலை அமைஞ்சிருக்குங்க. எப்பயுமே கீழ் நோக்கி பார்த்தா பூமியில இருந்து நம்ம கோபுரத்தை பாருங்களேன். எ எந்த கோயிலில் பார்த்தாலும் அந்த விமானம் பார்த்திங்கன்னா ரொம்ப நீளமாக நீட்டமாக நம்ம இப்படி அண்ணாந்து பார்க்குறது மாதிரி இருக்கும். அதாவது இது என்ன ஒரு படி, ரெண்டு படி, மூணு படிம்பாங்க. இது எத்தனை படின்னு தெரியலங்க. ஆனால் கோயில் சூப்பராக இருக்குங்க. நன்றி, வணக்கங்க. வீடியோ எடுத்து பார்த்த பிறகு தான் தெரிஞ்சதுங்க இது எவ்வளோ உயரமாக இருக்குது. நம்ம கீழே நிற்கிறோம், வானம் எவ்வளோ உயரமாக எவ்வளோ அழகாக தெரியுது. சூப்.